Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு கார்பரேட்டுகளுக்கு அவங்க வாங்கிய கடன்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டு வராங்க, ரிட்டர்ன் ஆஃப் பண்ணிட்டு வராங்க அப்படின்ற செய்திகள் உலாவிக் கொண்டே இருந்துச்சு. தற்போது மேற்கு வங்கத்துடைய முன்னாள் எம்பியான, திரிணாமுல் காங்கிரஸ் உடைய முன்னாள் எம்பியான திர்கார் அவர்கள் எழுதிய கடிதத்திற்கு nirmala sitharaman ஒரு பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் கோடி அளவுக்கு கார்பரேட்டுகளுடைய லோன் என்பது ரிட்டர்ன் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத முதன்முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார் அப்படின்ற ஒரு கட்டுரையை அந்த வயர் அப்படின்ற ஊடகத்துல அவர் எழுதியிருக்கிறார். சாதாரண பாப்கார்னுக்கு கூட இவ்வளவு கெடுபிடிகள், ஜிஎஸ்டி, பொதுமக்கள் கிட்ட வரிகளை வசூலிக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இவ்வளவு கோடி ரூபாய், லட்சம் கோடி ரூபாயை ஈஸியாக ரிட்டர்ன் ஆஃப் பண்ணியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க? இதனுடைய பின்னணி என்ன?
ஒரு வேதனையான ஒரு ஒரு தகவலா இருக்கு தோழர். தொடர்ச்சியா இதை பார்க்கும்போது நமக்கு என்ன வேதனை, அந்த வேதனையினுடைய பதிவை நான் எங்கிருந்து துவங்குறேன் அப்படின்னா, பதினாறு லட்சம் கோடி இவங்க வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆதாரம் வந்து வெளியே வந்திருக்கு. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இடைப்பட்ட காலத்தில் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய், பதினாறு லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு தள்ளுபடி, எட்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு ஃபைன் போட்டு பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இது வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடிச்ச ஃபைன் மட்டும்தான். இப்ப சாதாரணமா நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய டெபிட் கார்டுக்கா இருக்கட்டும், இல்ல நம்ம in case cheque book use பண்றோம்னு வச்சுங்களேன், செக் புக்கா இருக்கட்டும், இது மாதிரி அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கான ஃபீஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து வச்சு பாத்தீங்க அப்படின்னா அது எத்தனாயிரம் கோடி வரும்னே நமக்கு தெரியல. ஒரு மனுஷன் வந்து மினிமம் பேலன்ஸ் வைக்க முடியல அப்படிங்கிற மனுஷன் யாரா இருப்பான் அப்படின்னா கண்டிப்பா நடுத்தர வர்க்கத்திலிருந்து கீழ்த்தட்டு வர்க்கத்துல கூடிய பாட்டாளிகளா தான் இருக்கும். கண்டிப்பா நடுத்தர வர்க்கம் அவங்களால பேலன்ஸை மெயின்டைன் பண்ண முடியாது. உண்மையை சொல்ல என்னாலே பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல, எனக்கு ஃபைன் வந்திருக்கு. இப்போ இந்த எட்டாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லி சாதாரண எளிய இந்துக்கள்கிட்ட இருந்து ஃபைன் போட்டிருக்காங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். முஸ்லீம் மக்கள் சேர்த்து தான் ஃபைன் போட்டிருக்காங்க. நான் ஏன் அந்த இந்துக்கள் வார்த்தை சொல்றேன் அப்படின்னா, நீங்க தான் இந்துக்களுக்கான அரசை, நாங்க தான் இந்துக்கள் மக்களுடைய வாழ்க்கையை நாங்க மே மேம்படுத்த போறோம்னு சொல்றீங்க. ஆனா இந்து கார்பரேட் முதலாளிகளுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணிருக்கீங்க. இந்து சாமானிய ஓபிசி எஸ்சிஎஸ்டியா இருக்கக்கூடிய இந்து அவங்களுக்கு நீங்க ஒன்பதாயிரம் கோடி மினிமம் பேலன்ஸ் இல்ல நீங்க ஃபைன் போட்டிருக்கீங்க. இந்த இடம் தான் நாம வந்து பாஜகவை புரிந்து கொள்ள வேண்டிய இடமா இருக்கு, பாஜகவை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய இடமா இருக்கு. அது நமக்கான அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, அவங்க நமக்கான அரசு கிடையாது. அவங்க குறிப்பா குஜராத் மார்வாடிகளுக்கான அரசு. அவங்களுக்கு பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதான் ஒரு வேதனையுரிய விஷயமா இருக்கு. நீங்க வந்து இந்த பிரச்சனை வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஒரு இஷ்யூ ஓடுச்சு. அந்த ஆறு மாசத்துல மட்டும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. அதுல வந்து எந்தெந்த பேங்க் எல்லாம் ரொம்ப அதிகமா தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்னா S B I, Punjab National Bank, Union Bank of India, Bank of Baroda. இதெல்லாம் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்ப நாம வந்து மொத்தமா பேங்க் ரைட் ஆஃப் ரைட் ஆஃப் நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, அந்த மொத்த ரைட் ஆஃப்ல பன்னெண்டு நேஷனலைஸ்ட் பேங்க், தேசிய வங்கிகள் இருக்கு பாத்தீங்களா, இவங்க எக்கச்சக்கமா பண்ணிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்றாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நீங்க இந்த டேட்டா வந்து விட்டுருக்காருங்க பாத்தீங்களா, இந்த டேட்டாக்கு முன்னாடி அவங்க தெளிவான டேட்டாவே விடல. நாம ரொம்ப சந்தோஷப்படுறோம். அந்த எம்பி வந்து திருவண்ணாமலை எம்பி வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து இது குறித்து ஒயர்ல எழுதியிருக்காரு. அவருடைய பெரிய போராட்டம் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க எவ்வளவு லட்சம் கோடியை இது வரைக்கும் தள்ளுபடி பண்ணிருக்கீங்கிற உண்மையாவது சொல்லுங்கடா அப்படிங்கறதான் அவருடைய ஆதங்கம். நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி மூணுல பத்து லட்சம் கோடி தள்ளுபடின்னு சொன்னாங்க. அது ஒரு டேட்டா வந்து பிசினஸ் லைன் வந்து வெளியே சொன்னாங்க. அப்போ அந்த பத்து லட்சம் கோடியில கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் கோடி கவர்மெண்ட் பேங்க் பணம் போயிடுச்சு. அதுல வந்து எஸ்பிஐ ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி, பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஒரு ஒரு லட்சம் கோடி, பேங்க் ஆஃப் பரோடா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு கோடி, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எழுபத்தி எட்டாயிரம் கோடி, பேங்க் ஆஃப் இந்தியா அறுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேல. இது நான் ஒரு ரஃப் டேட்டா சொல்றேன், as per the business line இந்துல வந்த அளவு. அப்ப நம்ம நம்ம இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பன்ன பதினாறு லட்சம் கோடியை நாங்கள் தள்ளுபடி பண்ணிருக்கோம்னு சொல்றதுல அரசு வங்கிகள் பன்னெண்டு வங்கி இருக்கு பாத்தீங்களா, இந்த வங்கி தான் மெஜாரிட்டி போர்ஷனா போயிருக்கும். இப்ப இதே அப்படியே நீங்க கம்பேரிட்டிவ் வாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரிப்போ ரேட்ஸ் சொல்லக்கூடிய பேங்க்குக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆர்பிஐ கடன் கொடுக்கிற ரிப்போ ரேட்ஸ் நாலு பர்சன்டேஜ்ல இருந்து ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகமாயிருக்கு. ரிப்போ ரேட் எப்பெல்லாம் அதிகமாகுதோ, பேங்க் ஆர்பிஐ வாங்கக்கூடிய கடனுடைய ரேட் எப்பெல்லாம் அதிகமாகுதோ, அப்ப நம்ம கட்டக்கூடிய இஎம்ஐல இருந்து பேங்க் லோன்ல இருந்து பைக் லோன்ல இருந்து எல்லா லோனும் அதிகமாயிட்டு இருக்கும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு பக்கம் கார்பரேட்டுக்கு நீங்க பதினாறு லட்சம் கோடியை நீங்க தள்ளுபடி பண்ணிட்டு, இன்னொரு பக்கம் சாமானிய இந்துக்கள் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்திய சொல்றேன், அவன் வாங்கக்கூடிய பைக்கு, அவன் போடக்கூடிய அந்த ஒரு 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 கடன், ஒரு இஎம்ஐ, ஒரு மொபைல் வாங்கியிருக்கான், ஒரு வீட்டுக்கு தேவையான வாஷிங் மிஷின் வாங்குறாங்க பெண்கள், ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு டிவி வாங்கியிருப்பாங்க. இந்த அத்தியாவசிய பொருட்களை வந்து நேரடியா காசு கொடுத்து வாங்க முடியாதனாலதான் இஎம்ஐ வாங்குறாங்க. அதனுடைய வட்டியை நீங்க அதிகப்படுத்திருக்கீங்க. இந்த பதினாறு லட்சம் கோடியை அது ஒரு லாபமாக மாறி வங்கியில் வங்கி மக்களுக்கு டிவிடெண்டா கொடுத்துருக்கணும். ஒரு பக்கம் வங்கி ஷேர் யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஷேர் வச்சிருக்கானோ அவனுக்கு நீங்க டிவிடெண்டா கொடுத்துருக்கணும், அது வேற தனி ஏரியா. ஆனா நீங்க அதெல்லாம் விட்டுறலாம். ரிப்போ ரேட்ஸையா இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க வந்து நாலு பர்சன்டேஜ்ல இருந்து ஆறு பர்சன்டேஜ் ஏத்துனீங்க. அதனால இன்னைக்கு வந்து எவ்வளவு நம்ம இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு வந்து லோன் கட்டிக்கிட்டு இருக்கோம், லோனுக்கான வட்டியை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். சோ அப்ப இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு பெரிய சதி இங்க நடந்துகிட்டே இருக்கு. இந்த சதி வந்து கிட்டத்தட்ட இந்த பதினாறு லட்சம் கோடி அப்படிங்கிறது இதுவே என்னை பொறுத்த வரைக்கும் ரஃப் டேட்டா தான். இன்னும் அவங்க ரொம்ப கிளியரான டேட்டா விட்டாங்க அப்படின்னா, பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் எவ்வளவு பிரைவேட் எவ்வளவுன்னு விட்டாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய அதிர்வு அலைவே உருவாக்கிடும். இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் இப்போ நீங்க வந்து சிம்பிளா எடுத்துங்க, பட்ஜெட்ல டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல எஜுகேஷனுக்கு செலவு பண்ணக்கூடிய செலவு இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே ஸ்டேபிள் ஆகி குறைஞ்சிட்டே இருக்கு.
போன ஆண்டோட ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல பத்து புள்ளி நாலு பர்சன்டேஜா இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு. சில பேர் சொல்லுவாங்க இது அஞ்சு பர்சன்டேஜ் தானே, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தானே குறையுதுமா. ஐயோ, பத்து வருஷத்துல அது எத்தனை பர்சன்டேஜ் ஏறி இருக்கணும், அதையும் சேர்த்து நம்ம கால்குலேட் பண்ணணும். ஆனா நீங்க எஜுகேஷனுக்கு பண்ணக்கூடிய ஸ்பெண்டிங்ஸை குறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா ஃபண்ட் இல்லைன்னு சொல்றீங்க. இன்னைக்கு பிஹெச்டி படிச்சுட்டு கூடிய மாணவனா இருக்கட்டும், குறிப்பா தலித் சமூகத்திலிருந்து போகக்கூடிய, ஓபிசி சமூகத்திலிருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை நிறுத்திட்டாங்க. பெருசா வர்றது கிடையாது. ஆறு மாசம் கடந்த ஆறு மாசம் ஜேஎன்யூல ஸ்காலர்ஷிப் வரல மாணவர்களுக்கு.
இப்ப கூட பாத்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்த பாஸ் பண்றதெல்லாம் விடுங்க, அது பொதுத் தேர்வு நடத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே என்ன சொல்றாங்கன்னா கல்வித்தரம் கெட்டு போயிருச்சு அப்படின்றாங்க. ஆனா உண்மையிலே நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது ஒதுக்கக்கூடிய தொகை என்பது குறைஞ்சுக்கிட்டே வருது. கல்விக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், தரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா தொகை ஒதுக்கல.
ஏங்க, கடந்த எட்டு ஆண்டுகளில் இந்திய சிறுபான்மைக்கு ஒதுக்கப்பட்ட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கட் பண்ணப்பட்டிருக்கு படிப்படியா. ஒரு இஸ்லாமிய சமூகத்திலிருந்து போயிருப்பான், ஒரு தலித் சமூகத்திலிருந்து போய் அவன் பிஹெச்டியை கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருப்பான். மூணு மாசம் நாலு மாசம் ஃபண்ட் ஒதுக்குறது கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், அந்த நாலு மாசம் சமாளிக்க முடியாது, அவனே வறிய நிலையிலிருந்து போயிருப்பான். அந்த நாலு மாசம் அஞ்சு மாசம் முடியாம பிஹெச்டி ரிசர்ச்சுக்குள்ள போகாம ஏதாவது பார்ட் டைம் வேலைக்கு போறான். ஸோ என் ஃப்ரெண்டு அப்படிதாங்க உண்மையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நார்த் ஈஸ்ட்ல போய் உட்கார்ந்து அவன் வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கான். ஆறு மாசமா இவங்க ஃபண்டு ஒதுக்கல. கேட்டா ஃபண்டு ஷார்டேஜ் அப்படிங்கிறான் யூஜிசியில. ஒரு பிஹெச்டி ஜேஆர்எஃப் பரீட்சை கிளியர் பண்ணிட்டு போயிட்டு அவன் என்ன பண்றது தெரியாம ஒவ்வொருத்தருக்கா போன் பண்ணி கடன் வாங்குற நிலைமை இவங்க உருவாக்குறாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது. இது மாதிரி இந்தியாவில் லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஸ்காலர்ஷிப்பை இவங்க தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா கார்பரேட்டுக்கு பதினாறு லட்சம் கோடி இவங்க வந்து கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேதனையா இருக்கு எனக்கு இந்த தரவுகளை பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ரொம்ப ம- மனசு சங்கடமா இருக்கு. இதுல நிறைய ஃப்ராடு எப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஒரு சில விஷயத்தை நான் சொல்றேன் பாருங்க. இவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு குறிப்பு, இப்ப இடையில இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஹேர் கட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. இதே ஹேர் கட், இந்த பணத்தை கழிக்கிறதுல அந்த ஹேர் கட் ஒரு ஒரு யுக்தி. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நிறுவனம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பத்தாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கான் அப்படின்னா அவன் அந்த நிறுவனம் என்ன பண்ணுவான், எனக்கு வரா கடன் ஆயிடுச்சு, நான் வந்து என்னால கட்ட முடியல, இன்சால்வெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது பேங்க் என்ன நினைக்கும், இவன் கட்ட மாட்டான் அப்படிங்கிறதுனால அந்த பத்தாயிரம் கோடி கடனை யாராவது ரெண்டாயிரம் கோடி கடனை கட்டிட்டு இந்த, இந்த நிறுவனத்தை எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க, மொத்த சொத்தையும் எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க. அப்படி வந்து சில நிறுவனங்கள் உண்மையிலேயே முடியாம போன நிறுவனங்கள் விற்கப்பட்டிருக்கு. அது தப்பு கிடையாது, உண்மையிலேயே முடியல அப்படின்னா நிறுவனத்தை வித்துடலாம். ஆனா அதானி மிரட்டி வாங்கியிருக்காரு நிறைய நிறுவனத்தை. அதுல குறிப்பா பாருங்க, ஹெச்டிஐஎல் உடைய ப்ராஜெக்ட் பிகேசிங்கிற ப்ராஜெக்டை அதானிக்கு கொடுத்தாங்க. அது ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் அதனுடைய அட்மிட் வேல்யூ. அதை வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டார். தொண்ணூத்தாறு சதவீதம் அவருக்கு குறைச்சு அது விற்கப்பட்டிருக்கு, அதானிக்கு விற்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ரேடியஸ் எஸ்டேஷன் டெவலப்பர்ஸ்ங்கிற குரூப்பை அதானி ஹோம்ஸ்க்கு வித்தாங்க. ஆயிரத்தி எழுநூறு கோடி கடன் கட்டணும், வெறும் எழுபத்தாறு கோடி ரூபாயை அதானி கொடுத்துட்டு அந்த அந்த நிறுவனத்தை வாங்கிட்டார்.
இதே மாதிரி நேஷனல் ரேயன் கார்பரேஷன் அதானி நிறுவனம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு கோடி கடன் கட்டணும், நூத்தி அறுபது கோடி கடனை கட்டிட்டு அவர் வாங்கிட்டு போயிட்டார். இதே மாதிரிதான் ஏசர் பவர் அதானி தான் வாங்கினாரு, பன்னெண்டாயிரம் கோடி கட்டணும், வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கட்டிட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் லெஸ் பண்ணி அதானிக்கு அந்த நிறுவனத்தை வித்துட்டாங்க. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியல இருக்கு. டிகி போர்ட்ஸ் லிமிடெட் இருக்கு, லாங்கன் பவர் இருக்கு, கோஸ்டல் எனர்ஜி இருக்கு, ஆதித்ய எஸ்டேட்ஸ் இருக்கு, காரைக்கால் போர்ட், நம்ம காரைக்கால் போர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் கடன் இருந்துச்சு. அதானிக்கு வெறும் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கடனை கொடுத்து அதை அந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து குறைச்சு கொடுத்து அவரு அதான் காரைக்கால் போர்ட்டை வாங்கிட்டு போயிட்டார். அதே மாதிரி கோப்ரா வெஸ்ட் பவர் கம்பெனி, இது மொத்தமாக அறுபத்தோராயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை இந்த பத்து நிறுவனங்கள் தர வேண்டிய கடனுக்கு பதிலாக வெறும் பதினஞ்சாயிரம் கோடி கட்டினா போதும், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதை தள்ளுபடி பண்ணி அதானிங்கிற ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது இந்த பதினாறு லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கான தள்ளுபடி என்பது இந்தியா முழுவதும் உள்ள கார்பரேட்டுகளுக்கு இல்ல, ஒரு குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு தான் போயிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுதா?
நூ அதுக்கு நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அது நான் இன்னொரு டேட்டா ஒன்று சொல்றேன் பாருங்களேன். ஆல் இண்டியா பேங்கர்ஸ் அசோசியேஷன் வந்து ஒரு டேட்டாஸ் வெளியிட்டாங்க. ஏற்கனவே இப்ப போன வாரத்துல அவங்க வந்து rahul gandhi யை பார்த்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அதுல ஒரு குழு மட்டும் போய் rahul gandhi யை பார்த்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை ராகுலே வெளியிட்டார். பேங்கினுடைய அரசு வங்கிகளுடைய நிலைமை குறித்து பேசினாங்க. நான் ஒரு சின்ன டேட்டா சொல்றேன் பாருங்க. இவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டாங்க. பதிமூணு அக்கௌண்ட், பதிமூணு நிறுவனங்கள் லாஸ்ட்ல போன பதிமூணு நிறுவனங்கள், இன்சால்வெண்ட்னு சொன்ன நிறுவனங்கள். அதுல அந்த ஸ்பெசிபிக் நிறுவனம் மட்டும்தான். இப்ப நீங்க ஏசர் கம்பெனி இருக்கான்னா அவன் பத்து கம்பெனி நடத்துவான், அதுல ஒண்ணுதான் லாஸ் ஆயிருக்கும். அந்த ஒண்ணு அவன் இன்சால்வெண்ட்னு போட்டு வித்துருவான். பதிமூணு நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட பத்து நிறுவனங்கள் குஜராத்தியோடது. அந்த பதிமூணு நிறுவனங்களுடைய மொத்த கடன் நாலு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய். இதை மத்த நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டுச்சு. எவ்வளவு விற்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் கோடி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி வித்துட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் கழிக்கப்பட்டு, அதுக்கு பேர் ஹேர் கட் அப்படிங்கிறான். வேற ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடி சொல்றேன் உங்களுக்கு. எலக்ட்ரோ ஸ்டீல்ஸ் பதினாலாயிரம் கோடி பணம் தரணும், லோனை வாங்கிட்டு தரல அவன். வெறும் ஐயாயிரம் கோடி மட்டும் கட்டிட்டு வேதாந்த நிறுவனம் அதை தூக்கிட்டு போயிட்டான். அதே மாதிரி வீடியோகான் நாற்பத்தாறாயிரம் கோடி தரணும், வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கட்டிட்டு வேதாந்தா அதை தூக்கிட்டு போயிட்டான். இது மாதிரி வேதாந்தா, ரிலையன்ஸ், டாடா இவங்க தூக்கிட்டு போனது எக்கச்சக்கம். இதுல இன்னொரு அதிர்ச்சியான தகவலை உங்களுக்கு சொல்றேன். அதை கேட்டா உங்களுக்கு இன்னுமே என்னடா இவ்வளவு போங்கா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்க. இப்ப வேதாந்தா காசு கொடுத்து இதை வாங்கிட்டான், ரிலையன்ஸ் காசு கொடுத்து இதை வாங்கிட்டாங்க, ரிலையன்ஸ் அதானி காசு கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு நம்ம சொன்னோம் பாத்தீங்களா? அவங்க எல்லாம் சொந்த பாக்கெட்ல இருந்து காசு போட்டு வாங்கல. இப்ப இந்த வேதாந்தா குரூப் பாருங்க, வீடியோகான் நாற்பத்தாறாயிரத்துக்கு பதிலாக வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுத்து வாங்கிட்டான் பாத்தீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி இந்த பேங்க் தான் கடனா கொடுத்துருக்கும். இந்த அதிர்ச்சியான தகவல் வந்து எனக்கு ரொம்ப நீங்க அது நான் வந்து இந்த ஒரு சாமியார் வந்து இந்தியாவே கரப்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டெல்லியில போராட்டம் எல்லாம் பண்ணாரு, ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? இந்த பதபஞ்சலி குரூப் அவங்க சோயா பீன்ஸ் ஒரு கம்பெனி வாங்கினாங்க. இன்னைக்கு அவங்க சொத்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடிக்கு மேல போயிருச்சு. அவனோட மொத்த ரெவன்யூவே ஒரு அறுநூறு கோடிக்குள்ள இருந்தது எப்போ modi வர்றதுக்கு முன்னாடி. இன்னைக்கு அவன் எங்கேயோ போயிட்டான். அவனுக்கு இப்படிதான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த சோயாபீன்ஸ் கம்பெனியை வாங்குறதுக்கு நஷ்டத்துல இருக்கிற கம்பெனியை அடிமட்ட ரேட்டுக்கு வாங்குனாங்க. கேட்டா என்ன சொல்லுச்சுன்னா, அப்ப எஸ்பிஐ பேங்க் என்ன சொல்லுச்சுன்னா, இவன் எவ்வளவு பணம் தரணும், தரமாட்டேங்கிறான், இன்சால்வெண்ட் ஆயிட்டான், அதனால இந்த இதை வந்து பதபஞ்சலிக்கு நாங்க விற்கிறோம்னு சொல்லிட்டு பதபஞ்சலி ஒன்றும் அவங்க அப்பன் காசுல போய் அதை வாங்கல, அவன் வாங்குறதுக்கு இதே எஸ்பிஐ தான் லோன் கொடுக்குது. இது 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 எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அவன் ஒரு லட்சம் கோடி கடன் தரணும், ஐம்பதாயிரம் கோடி கடனை கொடுத்துட்டு இந்த லோன் இந்த வண்டி இந்த கார்பரேட் எல்லாம் நீங்க எடுத்துக்கன்னு சொல்றான் பேங்க்காரன். அந்த ஐம்பதாயிரம் கோடியும் இதே பேங்க் கிட்ட தான் வாங்கி அந்த கடனை வாங்குறான். இது இது நீங்க வந்து இந்த இந்த சுந்தரராஜனும் வடிவேலும் இந்த கோழி வாங்கிட்டு ஒரு சண்டை நடக்கும் பாத்தீங்களான்னு, அந்த சண்டை மாதிரி தான். இது நமக்கு புரியவே புரியாது. சுத்தி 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 இருக்கும். எல்லாம் வடிவேலும் பார்த்திபனும் நூ நூறு ரூபா கடனை வாங்கிட்டு திருப்பி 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 குழப்புற மாதிரியே இருக்கும் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் கடனை கடைசி வரைக்கும் உனக்கு கட்ட போறதே கிடையாது. சில பேர் ரொம்ப பெருமையா சொல்ற, ஏங்க லாஸான நிறுவனத்தை அதானி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காருங்க அப்படின்னு. டேய், லாஸான நிறுவனத்தை அவர் சொந்த காசு போட்டு வாங்கல, அதே எந்த எந்த பேங்குக்கு அவர் கடன் தரணுமோ அந்த பேங்க்கு கொடுத்த கடன்ல இருந்தாப்ப அவர் வாங்கியிருக்காரு அப்படிங்கறதான் நமக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவலா இருக்கு. சோ அப்போ ஒவ்வொன்னா இப்படி தொடர்ச்சியாக வங்கியில கடனை வாங்கிட்டு அதுக்கு பேர் நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பேங்கோட பேலன்ஸ் ஷீட்ல பாத்தீங்க அப்படின்னா லைபிலிட்டிஸ் அசட்ஸ் ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த அசட்ஸ்ங்கிறது மொத்த வங்கியினுடைய சொத்துக்கள் என்ன அப்படின்னு பட்டியலிடுவாங்க. இந்த சொத்துக்கள்ல கடனும் சொத்தாதான் கன்சிடர் பண்ணப்படும். அதான் காலங்காலமாக வந்து அக்கௌண்டிங்கோட நடைமுறை. எவ்வளவு பேர் நம்ம கடன் வாங்கியிருக்காங்களோ அவங்கள வந்து டெட்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கடன் வாங்கினவங்களையும் சேர்த்து சொத்தாதான் காமிக்கப்படுவாங்க. அந்த சொத்துல இந்த என்பிஎஸ் அவங்க கழிக்கிறாங்க, ரைட் ஆஃப் பண்றாங்க. அப்படி ரைட் ஆஃப் பண்றதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. கேட்டா நாங்க பேலன்ஸ் ஷீட்டை ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அக்கௌண்டிங் நடைமுறையா மட்டுமே சொல்றாங்களே தவிர இது மக்களுடைய பணம் அப்படிங்கறத எந்த இடத்துலயுமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. இதுல வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுல வந்து நம்மளுடைய மொத்த வராக்கடன் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு நூத்தி எழுபத்தோரு பர்சன்டேஜ் ஒரு பேங்க்கினுடைய மொத்த பேங்கோட டோட்டல் அட்வான்ஸ் அவங்களுடைய பணம் இருக்கு அப்படின்னா அதுல மேக்சிமம் ஒரு பர்சன்டேஜ்ல இருந்து ஒன்றரை பர்சன்டேஜுக்குள்ளதான் வராக்கடனா இருக்கும். உலக நாடுகளுடைய பட்டியல் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் இருக்கும். இப்ப நமக்கு வந்து மேக்சிமம் எவ்வளவு இருக்கலாம் வராக்கடன் அப்படின்னா ஒண்ணு புள்ளி ஏழு லட்சம் கோடி இருக்கலாம், மேக்சிமம் ரெண்டு லட்சம் கோடி இருக்கலாம். அதுக்கு மேல வராக்கடன்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சவங்க இப்ப பதினாறு லட்சம் கோடி வெளியிட்டு இருக்காங்க. ஏற்கனவே உயர் பத்திரிக்கை ஒண்ணு சொன்னாங்க, இருபது லட்சம் கோடிக்கு அதிகமாக வராக்கடன்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு லட்சம் கோடி இருக்க வேண்டியது இருபது லட்சம் கோடியா இருக்கு. இதுதான் மோடியோட சாதனை.
கிட்டத்தட்ட பாருங்க, நம்ம வந்து சவுத் கொரியா, ஸ்காண்டினேவியன் நேஷன்ஸ் சொல்லக்கூடிய ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த நார்வே, ஸ்வீடன் நேஷன்ஸ், அவங்கள அவங்க பெஸ்ட் பேங்கிங் மெயின்டைன் பண்றாங்க. அவங்க தான் உலக லெவல்ல வந்து சுவிட்சர்லாந்து அந்த மாதிரியான நாடுகள்ல பேங்கிங்கை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆட்கள். அவங்களுடைய வராக்கடன் சதவீதம் அப்படிங்கிறது ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான். நான் எது எடுத்தாலும் அமெரிக்கா ஃபாலோ பண்றேன், அமெரிக்கா ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த modi, அமெரிக்காவினுடைய வராக்கடன் ஒரு பர்சன்டேஜ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஒரு பர்சன்டேஜ் தான், ஜெர்மனி, ஜப்பான் ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். மொத்த ஐரோப்பிய நாடுகளுடைய வங்கிகளுடைய வராக்கடனுடைய சதவீதம் அப்படிங்கிறது ரெண்டு பர்சன்டேஜ் தான். இவங்களுடைய எக்கானமி எல்லாம் பயங்கர பெருசு, பேங்கிங் டிரான்சாக்ஷன் எல்லாம் இந்தியாவோட பயங்கர பெருசு. ஆனா அவங்க வந்து அவங்களுடைய வராக்கடனுடைய சதவீதத்தை ஒன்னு புள்ளி அஞ்சுல இருந்து மேக்சிமம் ரெண்டு பர்சன்டேஜ் கீழே தான் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. ஐரோப்பா, சுவிஸ் மாதிரியான ஸ்காண்டினேவியன் நேஷன்ஸ் இன்னும் குறைவா தான் மெயின்டைன் பண்றாங்க, பிலோ ஒன் பர்சன்டேஜ். ஆனா இந்தியாவினுடைய மொத்த பேங்கிங் ஆபரேஷன்ஸ்ல வராக்கடன் அப்படிங்கிறது ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜா இருக்கு. ஆனா சைனா பாருங்க ஒன்னு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் தான் வச்சிருக்கான். நீங்க நம்ம சைனா போட்டி சைனா போட்டினா சைனா இதுல போட்டி நீங்க காமிங்க பார்க்கலாம், அவன் வராக்கடன் ஒன்னு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வச்சிருக்கான் மொத்த பேங்கிங் செக்டார்ல. நம்ம ஏன் ஏழு புள்ளி ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்கோம்? அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்க்கும்போது இவங்க பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடந்த காலங்களில் குஜராத் மார்வாடிகள், குஜராத் வட இந்தியாவை சார்ந்த ஒரு பெரும் நிறுவனங்கள் வாங்கி கடன் இருக்கு பாத்தீங்களா, இந்த கடன்களை எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்கள்ல முறையாக வசூல் பண்ணாம தொடர்ச்சியாக அதை வாங்கி வந்து கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது குறித்து பேசினா உடனே வந்து ராகுல் மேல வழக்கு போடுறாங்க, ராகுல் வந்து பாராளுமன்றத்துக்குள்ள வர விடாம முடக்குறாங்க. இது வந்து நீங்க வந்து ராகுல் மேல வழக்கு போட்டா அவர் பாராளுமன்றத்துக்குள்ள வர விடாம பண்றதுக்கான சதியை ஏன் செஞ்சாங்க அப்படின்னா, அவர் மோடிங்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பேரை பயன்படுத்தி விட்டார் அப்படிங்கிறத பண்ணாங்க. அவர் என்ன சொன்னாரு, என்பிஎஸ் வரல, அது குஜராத்தியில் இன்வால்வ் ஆகிறாங்கிறத அவர் நேரடியா சொன்னார். அந்த டிஸ்கஷன் அப்படியே டைவர்ட் பண்ணி ராகுல் மேல வந்து பழிய போட்டாங்க. சோ அப்போ இவங்க தொடர்ச்சியாக இந்திய மக்களுடைய சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக இவங்க காலி பண்ணிட்டே இருக்காங்க. இந்திய மருத்துவத்துக்கு இவங்க ஒழுங்கா செலவு பண்றது கிடையாது. மக்களுடைய மருத்துவத்துக்கு, மக்களுடைய கல்விக்கு இவங்க செலவு பண்றது இல்ல. கேட்டா நாங்க வந்து மருத்துவத்துக்கு நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த செலவெல்லாம் அரசு நேரடியா பண்றது கிடையாது. அரசு பேர்ல அப்பவும் கார்பரேட்டுக்கு இன்சூரன்ஸா தான் போயிட்டு இருக்கு. ஒரு பெரும் தொகை நாங்க ஒதுக்கி இருக்கோம், பழைய காலத்தோட இப்ப நிறைய ஒதுக்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சாமானிய மக்களுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரெல்லாம் கன்வெர்ட் ஆகிறது கிடையாது. அது முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனிப்பட்ட இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு அது வந்து பணமா தான் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ மக்கள் குறித்தான, மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் குறித்தான எந்த ஒரு திட்டமுமே அந்த திட்டத்துக்கு செலவு பண்றதுக்கு இவங்க தயாரா இல்லை. மாணவர்கள் இருந்து சீனியர் சிட்டிசன் வரைக்கும் இவங்க வந்து பழி வாங்கிட்டு இருக்காங்க. எங்க சீனியர் சிட்டிசன் ட்ரெயின்ல போறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தக்கூடிய அந்த உரிமை தொகை, நாம நம்மளுடைய முதலமைச்சருடைய பாணியில அதை நான் உரிமை தொகைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையிலேயே ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு இந்த இந்திய நாடு கொடுக்கக்கூடிய உரிமை தான். அவங்க காலங்காலமா டாக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. அந்த உரிமை கன்செஷன் அதை வந்து இவங்க வந்து கட் பண்ணிட்டாங்க.
வேதனையா இருக்கு. மாணவர்களுக்கு போ ட்ரெயின்ல போகக்கூடிய கன்செஷன் அவங்க குறைச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இதெல்லாம் கொடுக்கறது சிக்கலா இருக்கு. nirmala sitharaman கொடுத்த ஒரு பேட்டியை பாத்தீங்க அப்படின்னா அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஏழைகள் பயன்படுத்தக்கூடிய வீட்டுல தேவையான உணவுப் பொருட்களுக்கு நாங்க வந்து ஜிஎஸ்டி போடல, ஹோட்டல்ல சாப்பிட்றவங்களுக்கு தான் போடுறோம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஹோட்டல்ல சாப்பிட்றவங்களுக்கு போடுறது எவ்வளவு பெரிய தவறு. இன்னைக்கு பெரும்பாலான நடுத்தர வர்க்கம் தன்னுடைய வாழ்க்கையில வேற வழியே இல்லாம சென்னையில வேலை பார்க்கக்கூடியவங்க ஏதோ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, ஒரு ஏழை எளிய பாட்டாளியா இருக்கக்கூடிய மக்கள் ஏன் வந்து ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம், நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அப்படியே கண்ணை தூக்கி பாக்குறாங்க. சோ அப்ப இவங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையிலேயே ஒரு சாதி வர்ணாசிரம மனநல தான். நீங்க வந்து இந்தியாவினுடைய சனாதன தர்மத்தை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து குறிப்பிட்ட சாதிக்கானதாக தான் இது பொருளாதாரத்தையே மாத்துது, சமூகத்தையே மாத்துது. இன்னைக்கும் அதே தான் எக்ஸிஸ்ட் ஆகிக்குது. மொத்த இந்த வராக்கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டதுல பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதிய ஒரு வைசிய சாதியை சார்ந்ததுக்கு தான் போயிருக்கும். அப்ப இதுல எஜுகேஷன் லோன் வாங்கின பையன், விவசாய கடன் வாங்கினவங்க, இவங்க எல்லாம் யாரு? இவங்க எல்லாம் இந்த இந்த இதே இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஓபிசியா இருப்பாங்க, எஸ்சி எஸ்டி மக்களா இருப்பாங்க.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. நீங்க பேசும்போதே சொன்னீங்க, வராக்கடனான வசூலிக்கவே முடியாம திவாலான நிறுவனங்களை அதானியும் சரி சில குறிப்பிட்ட நிறுவனமும் சரி கம்மியான தொகைக்கு வாங்கியிருக்காங்க, அதையும் கடன்ல தான் வாங்கியிருக்கிறாங்க, அதே லோன் தான் கடனா கொடுத்துருக்கு அப்படின்னு. அப்ப வராக்கடனுக்கு மேல வராக்கடன் ஆவது என்பது எத்தகைய பாதிப்பை பொதுமக்கள் தரப்புல ஏற்படுத்தும்?
ஆமா ஆமா
இப்ப நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுவதுல வரி போடுறத nirmala sitharaman பேசுனதை சொன்னீங்க, அந்த ஹோட்டலோடைய வணிக சிலிண்டரோட விலையும் ஏற்றப்படுகிறது. சமீபத்துல ஜிஎஸ்டி குறித்து ஒரு விவாதம் வந்து வச்சு அன்னபூர்ணா வந்து ஜிஎஸ்டி பண்ணை பத்தி பேசும்போது அவரையும் மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இப்ப சமீபத்துல நடந்த ஜிஎஸ்டி கூட்டத்துல கூட ஹெல்த் இன்சூரன்ஸ், மக்களுக்கு உருவாக்குற அந்த ஹெல்த் இன்சூரன்ஸோடைய ஜிஎஸ்டியை குறைங்க அப்படின்னு சொல்லி நிதின் கட்கரியே ஒரு கடிதம் எழுப்பினார்.
ஆமா ஆமா ஆமா
அவரோட கடிதத்தை வந்து வெளியானதுக்கே ஒரு மலுப்பலான பதில ஒன்றிய நிதியமைச்சர் கொடுத்தாங்க. இப்ப அந்த ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுமே குறைக்க முடியாதுன்றாங்க. அப்ப சாமானிய மக்களுக்கான வரிச்சுமை என்பது அதிகரிக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணுது. எந்த அளவுக்குலாம் பொதுமக்கள் இதுல பாதிப்படைகிறாங்க?
ரெண்டு விஷயமா நடக்குது. ஒண்ணு, நேரடியாக கார்பரேட்டுகளுக்கு அதீதமான கடனை கொடுத்து கார்பரேட்டினுடைய வளர்ச்சியை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த சிறு குறு தொழில் மொத்தமா முடங்குது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட் பர்சன்டேஜ் வந்து நாங்க அமௌண்ட் அதிகப்படுத்தணும்னு சொல்றாங்களே தவிர பர்சன்டேஜ் அவங்க குறைச்சிட்டு தான் இருக்காங்க. அப்ப சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நலிஞ்சுக்கிட்டே இருக்கு. சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நம்பி இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம் காலியாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பேசிக் எக்ஸ்பெண்டிச்சரை வந்து, அதாவது நீங்க சொன்ன மாதிரி ஹெல்த்தா இருக்கட்டும், இல்ல அதே சமயத்துல வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸா இருக்கட்டும், இதுல இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சரை வந்து கன்சிடரபிளா அதிகமா செலவு பண்ண முடியும். அதுல இவங்க வந்து இவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டுட்டே இருக்காங்க. இது எல்லாமே நேரடியாக நடுத்தர மக்களை பாதிக்குது. நம்ம பேங்கிங் குள்ள இருந்து சாமானிய மக்களை பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துடைய இஎம்ஐ வட்டி விகிதம் கூடிக்கிட்டு இருக்கு.
எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு ஸ்பெண்டிங் எக்கானமிக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளால ஒரு போன் இல்லாம ஒரு பைக் இல்லாம வாழவே முடியாது. ஆனா இதை வாழ்றது, இதை வாங்குறதுக்கான கடன் பாத்தீங்க அப்படின்னா வாங்கியே ஆகணும். நேரடியா பேமெண்ட் கொடுத்து வாங்குற அளவுக்கு நடுத்தர வர்க்கத்துல இந்தியாவினுடைய எண்பது சதவீத மக்கள்கிட்ட அந்த பர்ச்சேசிங் பவர் கிடையாது. எல்லாருமே கடன்ல தான் வாங்க வேண்டிய நிலைமையில் இருக்கும். அப்ப அந்த கடன் கொடுத்து வாங்கினா வட்டி விகிதத்தை ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க பேங்கிங்கை மட்டும் பேசுவோம். நீ பேங்கிங்ல வரா கடன் தள்ளுபடி பண்றீங்க, ஆனா எங்களுக்கு வந்து வட்டி விகிதத்தை அதிகம் பண்றீங்க. அப்ப இந்த வட்டி விகிதத்தை யார்கிட்ட இருந்து வசூல் பண்றீங்க? இதே ஏழை மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்றீங்க. மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு யார்கிட்ட வசூல் பண்றீங்க? இதே ஏழை மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்றீங்க. இப்படி ரெண்டாவது முக்கியமான விஷயம், பேங்கிங் செக்டாருக்கு உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா நேஷனலைஸ்டு பேங்க்ல வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் தாண்டி வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. நீங்களே இந்த கார்பரேட்டுக்கு லோன் கொடு, அந்த கார்பரேட் லோன் கொடுன்னு பேக்ரவுண்ட்ல இருந்து ப்ரெஷர் வந்துகிட்டே தான் இருக்கு. பிற்பாடு பாத்தீங்கன்னா அந்த கார்பரேட் தரமாட்டேங்கன்னா வசூல் பண்ண முடியாது. அது யார் தலையில போய் திருப்பி விழுகுது அப்படின்னா பேங்க் எம்ப்ளாயிஸ் தலையில போய் விழுகுது. அதனாலதான் இன்னைக்கு ராகுல போய் All India Bankers Employee Association சார்பா தான் பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்கன்னா, இவங்க கார்பரேட்டுக்கு இஷ்டத்துக்கு லோனை கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு கழிச்சிட்டு இருக்கும்போது வங்கியினுடைய ஏற்ற இருக்கு பாத்தீங்களா, வண்டி ஒரு ஸ்ட்ரென்த்தான வங்கியை வந்து இவங்க காலி பண்றாங்க. ஆனா இந்த nirmala sitharaman எந்த தகுதியுமே இல்லாம பாராளுமன்றம் நின்றுட்டு இந்திரா காந்தியை பத்தி பேசுவாங்க, இவங்க வந்து நேருவை பத்தி பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நேரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு பிஎஸ்யூஸ் இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு இந்தியாவில முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எண்பது நினைக்கிறேன் இவ்வளவு பிஎஸ்யூஸ் இருக்கு. நவரத்னால இருந்து அவ்வளவு பிஎஸ்யூஸ் பப்ளிக் செக்டார் அரசு நிறுவனங்களை உருவாக்கி வச்சது நேரு, இந்திரா காந்தி தான். இந்திய வரலாறில் அதிகப்படியான அரசு நிறுவனங்களை உருவாக்கியவர் இந்திரா காந்தி. இந்த பேங்க் நேஷனலைஸ் பண்ணதுல இருந்து இன்னைக்கு பிஎஸ்யூஸ் மொத்த சொத்து இருநூறு லட்சம் கோடி. நிலம் நிலம் மட்டும் இல்லாம மத்த ப்ராப்பர்ட்டி, பேங்க் பேலன்ஸ், நீங்க வந்து அவங்களுடைய பினான்சியல் அசெட்ஸ் பார்க்கும்போது இருநூறு லட்சம் கோடி. இந்த இந்தியா மிகப்பெரிய திவாலை நோக்கி நகர்ந்தால் கூட அரசு நிறுவனங்களை வச்சு இந்த மக்களை காப்பாத்திர முடியும், சோறு போட்டு காப்பாத்திர முடியும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? உங்க தலைவர் வாஜ்பாய் என்ன பண்ணாரு? வந்த உடனே டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு துறையை உருவாக்குனாரு. விற்கிறதுக்கு ஒரு தனி துறையை உருவாக்குனாங்க. அதுல அவர் தான் முத முதல்ல விற்கிற விற்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு விற்கிற கலாச்சாரத்தை உருவாக்குறாரு. இன்னைக்கு இந்த அம்மா வந்தோடனே என்ன பண்ணாங்க, modi வந்தோடனே இருபத்தி மூணு நிறுவனங்களை வித்து நாலு லட்சம் கோடி திரட்டியிருக்காங்க. இது ஒரு பெருமையான்னு கேட்கிறேன். ஏங்க, நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நமக்காக சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. நாம அதை வித்து செலவு பண்ணா நம்ம அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்களா? ஆனா நம்ம அம்மா அப்பா நம்ம திட்டுறதுக்கு ஏதாவது நமக்கு அருகதை இருக்கான்னு கேட்கிறேன் நான். ஏன்னா இவ்வளவு சொத்துக்களை அம்மா அப்பா ஒரு வீடு, லேண்டு எல்லாம் சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. நேருவும் இந்திரா காந்தியும் இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு சம்பாரிச்சு வச்சுட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் வித்துட்டு அதை பெருமையா வேற சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு டார்கெட் வேற வச்சிருக்காங்க, இங்க எட்டு லட்சம் கோடி அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்னு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ரயில்வேஸை விற்கிறாங்க, ரயில்வேஸ் ப்ராப்பர்ட்டிஸ் விற்கிறாங்க, ஓஎன்ஜிசியில இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் விற்கிறாங்க, ஆயில் ரீஃபைனரிஸனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சென்னையில கூட காமராஜர் போர்ட் முதல் கூட அவங்க வந்து ஷேர்ஸை வித்துட்டாங்க. இதுக்கு நிலம் கொடுத்தவன் யாருங்க? ஏழை விவசாயி கொடுத்திருப்பான், மீனவன் கொடுத்திருப்பான். இவன்லாம் எதுக்கு கொடுத்தான்? நேரு கேட்டாருன்னு கொடுத்தான், காமராஜர் கேட்டாருன்னு கொடுத்தான், இந்திரா காந்தி கேட்டாருன்னு கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? இந்த நாடு நல்லா இருக்கணும்னு தான் கொடுத்தாங்க.
யாராவது இந்துக்கள்கிட்ட மட்டும் நிலம் வாங்கினாங்களா? இஸ்லாமிய மக்களும் சேர்ந்து தானே கொடுத்தாங்க, எல்லா மக்களும் சேர்ந்தானே கொடுத்தாங்க, கிறிஸ்தவர்களும் சேர்ந்தானே கொடுத்தாங்க. பெரும்பாலான கடற்கரை வாழக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லா கிறிஸ்தவர்களா இருந்தாங்க. போர்ட்டு கட்டணும்னு வந்து கேட்கும் போது யாரு கொடுத்தது? கிறிஸ்தவ மக்கள் தான் இந்த நாட்டினுடைய சொத்தை கொடுத்தாங்க. இந்தாங்க நிலம் எடுத்துங்க, ஓகே ஒரு போர்ட்டை கட்டட்டும் அப்படின்னு. இப்ப இந்த அரசு நிறுவனங்களை இந்த எளிய ஏழை மக்களினுடைய சொத்துக்களில் உருவாக்கப்பட்டதுதான் வங்கி முதல் கொண்டு. இந்த கட்டமைப்புகள் எல்லாத்தையும் வித்து திங்கக்கூடிய மனநிலையில் இந்த மோடி அரசாங்கம் இருக்கிறது. இதுக்கு ஒரு பாலிசி வேற வச்சிருக்காங்க. ஆனா இதை கேள்வி கேட்கக்கூடிய congress மாதிரி rahul gandhi மாதிரி ஆட்களை வந்து இவங்க தொடர்ச்சியா வந்து ஒரு தேச விரோதியாக சித்தரிக்கிறதுக்கான போக்கை இவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க. அவரை கைது பண்ற போக்குறதை உருவாக்குறாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேசிய நிறுவனங்கள், இந்த பிஎஸ்யூஸ், இதனுடைய சொத்துக்கள், குறிப்பா வங்கியினுடைய பணம், வங்கியினுடைய சொத்துக்கள், இது எல்லாமே காப்பாற்றப்படணும் அப்படின்னா பாஜகவும் இந்த மோடி குரூப்பும் முதல்ல பதவி விலகணும். இல்லைன்னா குஜராத் மார்வாடி கையில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நிதி அப்படியே அங்க போய் நின்றோம். நீங்க இன்னும் இன்னொரு விஷயத்த நான் சொல்லி இதை முடிக்க நான் விரும்புறேன். நீங்க வந்து அதானிக்கு இவங்க ரைட் ஆஃப் பண்றாங்க, நபி போர்ட்டுக்கே இவங்க ரைட் ஆஃப் பண்ணாங்க, ஏர்போர்ட்டுக்கே ரைட் ஆஃப் பண்ணாங்க, ரிலையன்ஸ் அம்பானிக்கு ரைட் ஆஃப் பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் ரைட் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேதாந்தாவுக்கு ரைட் ஆஃப் பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஆனா தமிழ்நாட்டில் கூடிய சரவணா ஸ்டோர்ஸ் அண்ணாச்சி வந்து அஞ்சு கோடி ரூபா பேலன்ஸ் வச்சிருக்காரு, ஆறு கோடி ரூபா பேலன்ஸ் வச்சிருக்காருன்னு அவர் பேரையே பயங்கர களங்கப்படுத்துற மாதிரி அவர் இடமெல்லாம் ரைடு பண்ணி ஒரு பெரிய அலப்பறையை கிரியேட் பண்ணாங்க. கோல்டு வின்னர் ஆயிலுக்குள்ள பூந்து மிகப்பெரிய ரைடு பண்றாங்க, நிஜாம் பாக்குக்குள்ள பூந்து ரைடு பண்றாங்க, சக்தி மசாலாக்குள்ள பூந்து ரைடு பண்றாங்க. அப்ப இந்தியாவில் நீங்க இவங்க எல்லாரும் இந்துக்கள் தான், இந்த இந்து முதலாளிகள் தான். அப்ப இந்த சிறு குறு நடுத்தர முதலாளிகள், இந்த முதலாளிகள் எல்லாத்தையும் நீங்க ரைடு பண்றீங்க. அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் இந்து அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த வைசிய இந்துக்களும் பிராமண இந்துக்களும் தான் அவங்களுக்கு இந்துக்கள். அதே அன்னைக்கு நீங்க சரவணா ஸ்டோர்ஸ் ரைடு பண்ற அன்னைக்கு அதே அன்னைக்கு பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னா, சரவணா ஸ்டோர்ஸ் ரைடு பண்றது ஒரு செய்தி, இன்னொரு செய்தி ரிலையன்ஸ் புதுசாக மாற்ற சென்னையில கொண்டு வந்து திறக்கிறான். அப்ப ரிலையன்ஸ் எந்த ஒரு உத்தமமான கம்பெனி, ஃபார்ச்சூன் ஆயில கொண்டு வந்து இறக்குறதுக்கு அதானிக்கு நீங்க வந்து அவ்வளவு வேலை பார்த்து கொடுக்குறீங்க சவுத் இந்தியால. கோல்டு வின்னர் ஆயில ரைடு பண்ணி முடக்குறீங்க நீங்க. சோ அப்ப இங்க சென்னையில இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு, ஒரு கேடிவி ஆயில் மில் நிறுவனங்களை நீங்க வந்து அதானியோட டைப் போடுறதுக்கு நீங்க வந்து உட்கார்ந்து பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்கள மிரட்டி வேலை பாக்குறீங்க. ஒரு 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 செட்டிநாடு சிமெண்ட் போய் ஒரு டெண்டர்ல உட்கார்ந்தாங்க அப்படின்னா அந்த டெண்டர்ல அவங்க எடுக்க விடாம அவங்கள பின்னுக்கு இழுக்கிறீங்க நீங்க. இன்னைக்கு வந்து அதானிக்காக முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிசினஸ்ங்கிற பேர் உள்ள வந்து அதானிக்காக செட்டிநாடு சிமெண்ட்ஸை காலி பண்றாங்க. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பல்கலைக்கழகமான அண்ணாமலை பல்கலைக்கழகமே செட்டியாரோட காசுல தான் உருவானது, அவங்க கொடுத்த நிலத்துலதான் உருவானது. அவங்க ஒரு பெரிய பிலந்திரபிஸ்ட், இந்த மண்ணுக்காக வந்து அவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காங்க. அப்போ நீங்க ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகள், இதே இந்து முதலாளிகள் நான் வார்த்தை நான் பயன்படுத்துறேன், ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பதான் நம்ம சொன்னவா உரைக்கும். இந்து முதலாளிகளை திரும்ப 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 காலி பண்ணிட்டு குஜராத்திகளுக்காக மட்டுமே இந்த பாஜக செயல்பட்டு கொண்டிருக்குது. அதுக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வங்கியும் செயல்பட்டு கொண்டிருக்குது.
இந்தியாவுல இது வரைக்கும் இந்த அரசு வங்கிகள் கொடுத்திருக்கக்கூடிய மொத்த கடன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடன்ல பெரும் பகுதி தென்னிந்தியாவுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க வடமேற்கு இந்தியாவுக்கு மட்டும்தான், மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்கும் மையமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த இந்த குறைபாடு எங்களுக்கு ஏன் கொடுக்கல? தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்கக்கூடிய இத்தனை வங்கிகள் இருக்கு, இவ்வளவு லட்சம் கோடியை லாபம் கொடுத்துட்டு இருக்கு, மிகப்பெரிய எக்கானமியை எங்கள் திராவிட அரசு உருவாக்கி இருக்கு. கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளில் நாம அடைஞ்ச சாதனை அப்படிங்கிறது இந்தியாவுல மிகப்பெரிய சாதனை, பல்வேறு போராட்டத்துக்கு பிறகு உருவான சாதனை. ஆனா எங்களுக்கு வந்து எங்க வணிகத்தை பெருக்கிறதுக்கு நீங்க வந்து டெண்டர் கொடுக்க மாட்டேங்க. எங்க சிம்பிளான விஷயம், சென்னை துறைமுகத்தை ஏன் வந்து ஒரு சரவணா ஸ்டோர்ஸ் கொடுக்க வேண்டியதானே, இல்ல காரைக்கால் துறைமுகத்தை கொடுக்க வேண்டியதானே, ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு, தமிழ்நாட்டை சார்ந்த ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டியதானே. ஏன் நீங்க ஒரு ஒரு தமிழ் நிறுவனத்துக்கு கொடுக்காம நீங்க வந்து ஏன் குஜராத்துக்கு கொடுக்குறீங்க? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக முக்கியமான ரெண்டு துறைமுகத்தை ஆந்திராவில் இருக்கிறத வந்து அதானி கொடுத்துருக்காங்க. ஏன் அங்க தெலுங்கு பேசக்கூடியவனுக்கு காசே கிடையாதா? அவன் சாதாரண ஒரு படத்தையே ஐநூறு கோடி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனால ஒரு போர்ட்டை ஈஸியா வாங்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஆனா அவனுக்கு டெண்டர்ல நீங்க கொடுக்க மாட்டீங்க. அவனுக்கு இடி ரைடு விடுவீங்க, இன்கம் டாக்ஸ் ரைடு விடுவீங்க, கஸ்டம்ஸ் அவனை நெருக்குவீங்க, நெருக்கி அவன்கிட்ட பத்திரத்துல பணம் வாங்கிக்குவீங்க பாண்ட்ல, அதுக்கு மட்டும் மிரட்டி மிரட்டி பணத்தை வாங்கிக்குவீங்க. ஆனா பிசினஸ் அவன் கையில நீங்க கொடுக்க மாட்டீங்க. சோ இந்த நிலைமை ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமே ஒரு நெருக்கடியான நிலைமை. இதுக்கு வங்கிகள் எல்லாமே துணை போகுது. அதான் முக்கியமான விஷயம். இந்த வங்கிகள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக குஜராத், மார்வாடி இந்த குழுக்களின் கையில் போய் மண்டியிட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு கழிக்கப்பட்டதான் அந்த பதினாறு லட்சம் கோடி. இது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவை இந்துக்கள்னு சொல்லி எப்படியெல்லாம் இந்துக்களை காலி பண்றது அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை தான் நரேந்திர மோடி அரசும் நிர்மலா சீதாராமனும் தெளிவா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவல்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.